To Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு துளி கூட வாக்கள் உழுவுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முக்குலத்தோர் பார்த்தீங்கன்னா கூட்டமைப்பை சேர்ந்தவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் நாங்கள் வாக்களிப்போன்ற மாதிரி வந்து போஸ்டர்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. மொதல் சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ ஓபிஎஸ் குறிப்பிட்ட சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஓரம் கட்டுறது, கூட்டணிக்கு வாங்க வாங்க கெஞ்சி கூப்பிடுறாங்க எடப்பாடி பழனிசாமி அணிலேருந்து சீமான் கட்சிக்கும் விஜய் கட்சிக்கும். ஸோ அதிமுகவில் இணையிற எந்த ஒரு நிபந்தனை இல்லைன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்றாரு. ஓபிஎஸ்க்குன்ற வாக்கு வங்கி இருக்குது, அப்படி இருந்தும் எதுக்கு இணைக்க மாட்டான்ற ஒரு பேச்சு. அப்போ ஓபிஎஸ் போன்றவங்க உள்ள கட்சிக்குள்ளே வரும்போது எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்துனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டி யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி வந்து ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சனால ஸோ then மாவட்டங்களில் அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கதா சொல்கிறாங்க. இதனால தான் அதிமுக வந்து திருப்பி மீண்டும் ஆட்சிக்கு வருன்ற மாதிரி ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.